வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம். நம்ம தொப்பை, அதாவது வயிற்று கொழுப்பு. அட தொப்பை தானே, எல்லார்கிட்டயும் இருக்கிறது தான் அப்படின்னு நம்ம அலட்சியமா இருக்கோம். ஆனா இந்த தொப்பை ஒரு சின்ன விஷயம் கிடையாதுங்க. இது நமக்குள்ளேயே ஒரு சைலண்ட் கில்லர் மாதிரி இருக்கு. நீங்க தொப்பையை குறைக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? இல்லைனா தொப்பை ஏன் வருதுன்னு தெரிஞ்சுக்கணுமா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். வயிற்று கொழுப்புன்னா என்ன? அது ஏன் ஆபத்தானது? நம்ம உடம்புல ரெண்டு விதமான கொழுப்பு இருக்கு. ஒன்னு, நம்ம கையில, கால்கள்ல, இடுப்புல இருக்கிற கொழுப்பு. இதைத்தான் நாம தொட்டு பார்க்க முடியும். இதுக்கு பேரு சப்யூட்டேனியஸ் கொழுப்பு. ஆனா ரொம்ப ஆபத்தான கொழுப்பு நம்மளோட கல்லீரல், குடல், இதயம் போன்ற முக்கியமான உறுப்புகளை சுத்தி இருக்கிற கொழுப்பு. இதுக்கு பேரு விசரல் கொழுப்பு. இந்த விசரல் கொழுப்பு தான் நமக்கு பல வியாதிகளை உண்டாக்குது. உங்களுக்கு தெரியுமா? இந்த விசரல் கொழுப்பு சும்மா ஒரு கொழுப்பு இல்ல. இது ஒரு குட்டி ஃபேக்டரி மாதிரி. இதுக்குள்ள இருந்து ஹார்மோன்கள் சுரக்கும். இந்த ஹார்மோன்கள் ரத்தத்துல கலந்து உடம்பு முழுக்க வீக்கத்தை உண்டாக்கும். இந்த வீக்கம்தான் எல்லா நோய்க்கும் ஆரம்பம். வயிற்று கொழுப்பு இருந்தால் இந்த நோய்கள் கண்டிப்பா வரும். வயிற்று கொழுப்பு இருந்தா என்னென்ன நோய்கள் வரும்னு இப்ப பார்க்கலாம். சர்க்கரை நோய், டைப் இரண்டு டயபெட்டிஸ். வயித்துல கொழுப்பு அதிகமா இருந்தா நம்ம உடம்பு இன்சுலினுக்கு சரியாக ஒத்துழைக்காது. இன்சுலின் சரியாக வேலை செய்யலனா ரத்தத்துல சர்க்கரை அளவு கூடி சர்க்கரை நோய் வந்துரும். மாரடைப்பு மற்றும் பக்கவாதம். இந்த விசிறல் கொழுப்பு கெட்ட கொழுப்பை கூட்டி இரத்த நாளங்கள்ல அடைப்பை ஏற்படுத்தும். இதனாலதான் மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற நோய்கள் வருது. கொழுப்பு கல்லீரல் நோய். நம்ம சாப்பிடுற கொழுப்பெல்லாம் கல்லீரலுக்கு தான் போகும். வயித்துல அதிக கொழுப்பு இருந்தா கல்லீரல்லையும் கொழுப்பு சேர ஆரம்பிக்கும். இது கல்லீரலின் செயல்பாட்டை பாதிக்கும். சில வகை புற்றுநோய்கள். ஆமாங்க, தொப்பைக்கும் புற்றுநோய்க்கும் கூட தொடர்பு இருக்கு. மார்பக புற்றுநோய், பெருங்குடல் புற்றுநோய் போன்ற நோய்களும் வரலாம்னு ஆய்வுகள் சொல்லுது. தொப்பையை குறைக்க சிம்பிளான வழிகள். இப்போ முக்கிய பகுதிக்கு வருவோம். இந்த தொப்பையை எப்படி குறைக்கலாம்? உணவு. சர்க்கரை நிறைந்த உணவுகளை, துரித உணவுகளை கொஞ்சம் நிறுத்துங்க. பழங்கள், காய்கறிகள், புரதம் நிறைந்த உணவுகளை நிறைய எடுத்துக்கோங்க. உடற்பயிற்சி. தினமும் முப்பது நிமிஷமாவது ஓடுங்க, நடங்க, இல்லனா சைக்கிள் ஓட்டுங்க. ஜிம்முக்கு போகணும்னு அவசியமில்ல. உறக்கம். தினமும் ஏழு முதல் எட்டு வரை மணி நேரம் நல்லா தூங்குங்க. இது ரொம்ப முக்கியம். ஏன்னா தூக்கம் சரியா இல்லனா பசி அதிகமாகி அதிகமா சாப்பிடுவோம். மன அழுத்தம். டென்ஷன் ஆகும்போது நம்ம உடம்புல கார்டிசோல்ங்கிற ஹார்மோன் சுரக்கும். இதுவும் தொப்பைக்கு ஒரு காரணம். அதனால யோகா, தியானம் செஞ்சு மனச ரிலாக்ஸா வச்சுக்கோங்க. நண்பர்களே, தொப்பைங்கிறது ஒரு சின்ன விஷயம் கிடையாது. இது நம்ம ஆரோக்கியத்துக்கு ஒரு எச்சரிக்கை. அதனால நம்ம வாழ்க்கை முறைய மாத்திக்கிட்டு ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு மாறுவோம். உங்களுக்கு வேற ஏதாவது டாபிக் பத்தி தெரிஞ்சுக்கணுமா? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.